ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது கொத்து சப்பாத்தி தான் பார்க்க போகிறோம். இப்போ டக்குனே ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து ரொம்ப மசாலா ஒன்றும் சேர்க்காம சிம்பிளாக வீட்டில் இருக்க சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு நீங்கள் காலையில் வச்ச மீதி சப்பாத்தி இருக்கிறதுனா அதுக்குள்ளே அதில் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெடியாகவே ரெடி பண்ணிக்கலாம் புதுசாட்டு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் வந்து சூடாகிட்டு நம்ம அதில் வந்து கொஞ்சமாக தான் மசாலா சேர்த்துருக்குறோம். பிரிஞ்சி இலை, கொஞ்சம் பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய். இது குவான்டிட்டி வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் வந்து 2 பெரிய பல்லாரி வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கி கிடைக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நிமிஷம் நல்லா பல்லாரியை வந்து வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷம் வதங்கிட்டு அதை வெயிட் பண்ணலாம். இப்போ வெங்காயம் வந்து நம்ம 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸு, பச்சை பட்டாணி, கேரட்டு, அந்த மாதிரி பீன்ஸு எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்கள் விருப்பம் தான். நான் இப்போ ரொம்ப காய் எதுவுமே சேர்க்கலை. ஒரு பாதி கேரட் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். வெஜிடபிள்ஸ் நீங்கள் என்ன வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த டைமில் வந்து நான் வந்து எடுத்து வச்சுருந்தா கேரட் இதில் சேர்க்க போகிறேன். நம்ம வந்து எல்லாம் ரெடியாகி வரும்போது கேரட்டும் வந்து வெந்துடும். நமக்கு சின்னதாக தான் கட் பண்ணி எடுத்துருக்குறேன். இப்போ வந்து நல்லா பழுத்த தக்காளி பழத்தில் 2.5 எடுத்துருக்கேன். இப்போ அதேமாதிரி இதில் சேர்த்துடலாம். சேர்த்து கொஞ்சம் தக்காளி பழம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இப்போவும் வந்து ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நமக்கு நல்லா கொஞ்சம் வெந்து வந்தாச்சு. இனி வந்து கொஞ்சம் மசாலா சேர்த்து கொடுத்துடலாம். மசாலா வந்து இப்போ ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்க்கலாம். அதுக்கப்புறமா கறி மசாலா, அது வந்து உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2.5 டீஸ்பூன், குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்குது, அதனால் ஒரு 2.5 டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போட்டும். இப்போ இது கூட வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம், ஃப்ளேவருக்காக வேண்டி நல்லா இருக்கும். இப்போ இதையுமே எல்லாம் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ மசாலா எல்லாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இப்போ காய்க்கு மட்டும் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்தோம். இதில் வந்து வெஜிடபிள்ஸுக்கு எல்லாம் சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நம்ம சப்பாத்திக்கு ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம மிக்ஸ் பண்ணி சப்பாத்தி அடிச்சிருக்கிறோம், அதனால் அதுக்கு தேவையில்லை. இப்போ இதில் வந்து ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொஞ்சம் இந்த காயெல்லாம் வெந்து ரெடி ஆகட்டும் வெயிட் பண்ணலாம். நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மூடி வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா சிம்லேயே வச்சு வேக வச்சுருக்கோம். அந்த மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போய் இங்கே பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிட்டு. இந்த டைமில் வந்து நம்ம வந்து சப்பாத்தியை சேர்த்துடலாம். சப்பாத்தியை வந்து பிச்சு போட்டாலும் சரி, இல்லை மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பொடியாக பொடிச்சு எடுத்தாலும் சரி, நான் இந்த மாதிரி பொடிச்சு எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து பொடிச்ச சப்பாத்தியை வந்து இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி உடனே சர்வ் பண்ணிடலாம். இப்போ மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா வந்து ஃபுல்லாக எல்லா இடம் கோட் ஆகணும். இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு சப்பாத்தி வந்து நம்ம அதில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த மசாலாவில் டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் வந்து ஏன்னா கரெக்டாக தான் இருந்து நான் ரொம்ப சேர்க்கலை. நம்ம ஏன்னா சப்பாத்தியில் வந்து சேர்த்துருக்கோம் உப்பு, அதனால கரெக்டாக இருக்கும். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மல்லி இலையை வந்து மேலே போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் சரி, ஈவினிங் டின்னருக்கு எதுக்கு வேணாலும் நம்ம இதை வந்து ரெடி பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.